முற்கால சோழர்கள் யார் வர்றாங்க? கரிகால் சோழன் வர்றாரு, மனுநீதி சோழன் வர்றாரு. இந்த மாதிரி காலத்தால் முற்பட்டவர்கள். அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் வந்து பாண்டியர்கள் வசம் ஆட்சி போய் திருப்பி பாண்டியர்களிட்டிருந்து ஆட்சியை மீட்டெடுத்து விஜயாலய சோழனால் ஆரம்பிக்கப்பட்டது பிற்கால சோழ சாம்ராஜ்யம். அது பரந்து விரிந்தது. சோழ சாம்ராஜ்யத்தில் உதயமான சூரியன் மிகவும் பிரகாசிக்க தொடங்கியது எப்பொழுதுன்னு பாத்தீங்கன்னா நமது மாமன்னர் திருமுறை கண்ட சோழர், மாமன்னர் ராஜராஜர் காலத்துலதான் வேறு ஊன்றி விஸ்தரிக்கப்பட்டது சோழ சாம்ராஜ்யம். அப்படிப்பட்ட சோழ சாம்ராஜ்யம் மாமன்னர் ராஜராஜர் என்ன பண்ணார் அப்படின்னா நிலத்தெல்லாம் அளந்தார். அதுதான் அவர் செஞ்ச மாபெரும் சாதனை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. சோழ சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிலப்பரப்புகளையும் ராஜராஜன் கோளால் அளந்து ஒவ்வொரு இடத்துக்கும் குறியிட்டு இவ்வளவு மாநிலம் இவ்வளவு இடம் அப்படிங்கிறத தெளிவா வரைமுறைப்படுத்தி கொண்டு வந்தார். நில வரைமுறை சட்டமே அப்ப கொண்டு வந்து நிலத்தை வரைமுறை பண்ணும் பெருமை மாமன்னர் ராஜராஜரை சாரும். அப்ப சோழர்கள் தான் இந்த எழுத்து முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். இல்ல, சோழர்களுக்கு முன்னாடி பல்லவர்கள் இந்த எழுத்து முறையை அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ பல்லவர்கள் கொண்டு வந்த எழுத்து பல்லவர்கள் எழுத்துன்னு தானே சொல்லணும், ஏன் சோழர்கள் கால எழுத்துன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா பல்லவர்கள் இது எதற்காக கொண்டு வந்தார்கள் அப்படின்னு நாம் பார்க்கணும். பல்லவர்கள் கொண்டு வந்ததனுடைய நோக்கம், அதாவது அப்ப வந்து அவங்க பல்லவ அரசர்கள் சாதவாகன அரசிலிருந்து வந்தவங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஹிஸ்டரி தெரியும், அதை பத்தி அதிகமா நம்ம உள்ள போக வேண்டாம். ஒரு பக்கம் விவாதங்கள் பல்லவர்களும் தமிழர்களே அப்படின்னு விவாதம் இருக்கு, ஒரு பக்கம் சாதவாகன அரசனுடைய கீழே வந்தவங்க இருக்கு. அது ஸ்கிரிப்ட்ல நிறைய குழப்பம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அது வேண்டியதில்லை. இப்ப பல்லவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது அவங்களோட ஆட்சி மொழி கிரந்தம், பல்லவ கிரந்தம். அந்த கிரந்தம் தான் அவங்களோட ஆட்சி மொழி. அந்த ஆட்சி மொழியில அரசாணைகள், அரசு சட்டங்கள், அரசுடைய தகவல்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுக்கறாங்க. அப்ப கொடுக்கும்போது பெருமான் இயற்கையா நமக்கு இன்னைக்கு வகுப்பு அமைச்சு கொடுத்திருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா கொடுக்கப்பட்ட கல்வெட்டு பிற்கால சோழர்கள் எழுத்து கல்வெட்டு, அது ஒரு அரசாணை கல்வெட்டு. நேற்று நீங்க படிச்சிருப்பீங்களா அரசாணை கல்வெட்டு. அப்படி அரசாணையை ஒரு கிராமத்துக்கோ ஒரு நிர்வாகத்திற்கோ ஒரு ஊர்ச்சபைக்கோ ஒரு மன்னர் அனுப்புகிறார் அப்படிங்கும்போது அது பல்லவ கிரந்தத்துல இருக்கும்போது மக்கள்கிட்ட பல்லவ கிரந்தம் படிக்க முடியல, அவங்கள்ட்ட விழிப்புணர்வு இல்லை. காரணம், வட்டெழுத்து அந்த இடத்துல புழக்கத்துல இருக்கும். வட்டெழுத்து இவங்க கத்துக்க முடியுமா அப்படின்னா வட்டெழுத்து இவங்க உள்ள கொண்டு வரக்கு இவங்க விரும்பல. வட்டெழுத்த அரசு மொழியாக கொண்டு வர்றதுக்கு அவங்க விரும்பல. அப்ப என்ன பண்றாங்க, புதுசா நம்ம தமிழுக்குன்னு ஒரு வரி வடிவத்தை கொடுத்து அதையே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வழக்கத்துல இருக்கிற வட்டெழுத்துக்கு மெருகூட்டி எழுத்து வடிவங்களை கொடுக்கறாங்க. அப்படி மெருகூட்டப்பட்டு எழுத்து வடிவங்களாக பிறக்கப்பட்டதுதான் இப்பொழுது நாம படிக்க இருக்கக்கூடிய எழுத்து வடிவங்கள். இந்த எழுத்து வடிவங்களை அவங்க தமிழ் மொழியுடைய அடுத்த பிரதிபலனா கொண்டு வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த எழுத்தோட அமைப்பையும் கொடுத்து பயிற்சி கொடுக்கறாங்க. அப்ப தமிழ்லேயே அரசாணைகள் வெளியே வரும். தமிழ்லேயே அரசாணையை வெளியே கொண்டு வர்றதுக்காக பல்லவர்கள் கையாளப்பட்ட எழுத்து வடிவம் தான் இந்த பிற்கால சோழர் எழுத்து வடிவங்கள்.
பல்லவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்ச்சி அடைந்த இந்த எழுத்து முறைய சோழர்கள் பெரும்பகுதி ஆட்சிக்கு வந்தோடனே சோழர்கள் என்ன பண்றாங்க, இதே எழுத்து முறைய எல்லா பக்கமும் ஆட்சி மொழி முழுக்கவும் அதுலயே டெவலப் பண்றாங்க. கோயில்கள் எல்லாமே இதே மொழியில இதே எழுத்து வடிவமைப்புல தமிழ் மொழியில கல்வெட்டுகள் பொறிக்கப்படுகிறது. சோழர்களால் விஸ்தரிக்கப்பட்ட எழுத்து வடிவம் இந்த நம்ம இப்ப பார்க்க போற பிற்கால சோழர் எழுத்து வடிவம். பல்லவர்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனா இதைய வந்து விஸ்தரித்த பெருமை, மக்களிடம் கொண்டு சேர்த்த பெருமை, மக்களால் இது பழக்கத்துக்கு கொண்டு வரப்பட்டு வளர்ச்சி அடைந்த தமிழ் மொழியின் வடிவமாக கொண்டு வந்தது சோழர்கள் தான். அதுல குறிப்பா சொல்ல போனா ராஜராஜ சுந்தர சோழர், ராஜராஜ ராஜேந்திரன் காலங்கள்ல அதிகப்படியான கல்வெட்டுக்கள் பிற்கால சோழர் எழுத்து முறையில குறிப்பா மக்கள் பார்க்கும் வண்ணமும் மக்கள் படிக்கும் வண்ணமும் கோயில்களிலும் ஓலைச்சுவடிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த எழுத்து வந்து மக்களுக்கு ஈஸியா அடாப்ட் ஆயிடுச்சு. இருக்கிற வட்டெழுத்து வழக்கொழிஞ்சு விட்டது. வட்டெழுத்து வழக்கொழிஞ்சதுக்கு காரணம், நீங்க எழுதுற வட்டெழுத்து என்னால படிக்க முடியாது, அடியேன் எழுதுற வட்டெழுத்து உங்களால படிக்க முடியாது. இப்ப சொன்ன மாதிரிதான் தைய நான் ஒரு மாதிரி போடுவேன், நீங்க ஒரு மாதிரி போடுவீங்க. அது தையா லையா, பையா லையா, மாவா யாவா, இந்த கன்ஃபியூஸ்லயே வட்டெழுத்து வழக்கொழிஞ்சிருச்சு. ஏன்னா வார்த்தை அமைப்பு வர்றதில்லை. அப்ப எழுத்து வடிவம் கொண்டு வரும்போது பிரச்சனைகள் நிறைய வந்ததுனால அதுக்கு சரியான ஒரு வடிவத்தை நிலைநிறுத்தி கொண்டு வந்து தா அப்படிங்கிறதுக்கு தனி குறியீடாகவும் பாக்கு இயல்பான குறியீடாகவும் மாத்தி ஒரு சிறப்பான எழுத்து அமைப்பை கொண்டு வந்துட்டாங்க. அதனால அது புடிச்சு போய் மக்கள் அதுலயே பழகிக்கிட்டாங்க. அப்படி பழகும் போது உருவாக்கப்பட்டதான் பிற்கால சோழர் எழுத்து முறை. இதை வளர்த்தவர்கள் சோழர்கள். அதுவும் குறிப்பாக பிற்காலத்தில் ஆட்சிக்கு வந்த பிற்கால சோழர்களின் சாம்ராஜ்யத்தில் ஒரு மாபெரும் மன்னன் ராஜராஜன், மகாராஜான்னு சொல்லணும், மாபெரும் மன்னன் மாமன்னன் ராஜராஜனால் இந்த பிற்கால சோழர் எழுத்து என்ற இந்த எழுத்து முறை விஸ்தரிக்கப்பட்டு அதிகப்படியாக மக்களால் ஈர்த்து, மக்களால் கவனிக்கப்பட்டு, மக்களால் பேசப்பட்டு, எழுதப்பட்டு வளர்ச்சி அடைஞ்சது. அப்ப மக்களால எல்லாத்தினாலையும் இது பேசப்பட்டது, எழுதப்பட்டதா, கீழ் சமுதாயத்தில் இருக்கிறவங்க இது தெரிஞ்சு வச்சிருந்தாங்களா அப்படின்னா நிதர்சனமான உண்மை. தமிழ் குடிமக்கள், அதாவது குயவன் முதல் அப்படின்னு சொல்லலாம். குயவன் நம்ம தாழ்மா சொல்லல, ஒரு பானையோடு செய்யறவர்னா அவருக்கு எழுத படிக்க தெரிஞ்சு, ஒரு சாதாரண கூலி தொழிலாளினா அவருக்கு கணக்கு வரவு செலவு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தது. தமிழ் சமூகம் அப்படி வளர்ந்த சமூகம். ஆரம்பத்திலிருந்தே எழுத படிக்க தெரிந்தவர்களால் வளர்ந்து வந்த சமூகம் தமிழ் சமூகம். அதனாலதான் பானையோட்டுல கூட தமிழில் எழுத முடிஞ்சு. பச்சையா பானையோடு இருக்கும் போதுதான் எழுத முடியும். அப்ப அந்த பானை செய்பவருக்கு அந்த எழுத்து வடிவம் தெரிந்திருக்க வேண்டும். அப்பனால ஒரு நாள் எழுத முடியும். அப்ப பொற்கொள்ளர்னா பொற்கொள்ளருக்கு எழுத்து வடிவம் தெரிஞ்சிருக்கும், மோதிரத்தில் இருக்கு எழுத்து வடிவங்கள். ஓலை எழுதுறவருக்கு தெரியும். சாதாரண எழுத்து முறைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் பெரும் சிக்கல்கள் இல்லை. அப்படி உருவாக்கப்பட்டதான் இந்த பிற்கால சோழர் எழுத்து முறை. அடுத்த வாரத்திலிருந்து பிற்கால சோழர் எழுத்து முறை அறிமுகமாக போகிறது. அறிமுகத்திற்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பேச்சு தேவையா அப்படின்னா தேவை. காரணம் இருக்கு, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. சோழர்கள் கால எழுத்து முறையில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. Easy to adapt, easy to read அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கொஞ்ச நேரம் மெனக்கெடலும், கொஞ்ச நேரம் புரிதலும், கொஞ்ச நேரம் அதை பார்த்தாவே எழுதிட முடியும் பிற்கால சோழர் எழுத்துக்கள். நீங்க வட்டெழுத்த மணிக்கணக்கா பார்த்தா தான் புரியும். தமிழிய குறியீடுகளை ஞாபகம் வச்சா தான் புரியும். ஆனா பிற்கால சோழர் எழுத்தை பார்த்தாவே புரிஞ்சும் கண்ணுல. காரணம் என்னன்னா, நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய நடப்பு தமிழிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமான எழுத்து வகை கொண்டதான் பிற்கால சோழர் எழுத்து முறை. ஆனா இதுல என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல குறியீடுகளை கலக்கும் போது கூடவே அந்த பல்லவ கிரந்தமும் உள்ள வந்துருச்சு. அதுதான் சிக்கல். பல்லவர்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய போற்று மொழிகளையும் போற்று குறியீடுகளையும் வணிக குறியீடுகளையும் சபை குறியீடுகளையும் பல்லவத்துலதான் வச்சிருந்தாங்க, பல்லவ கிரந்தத்துலதான் வச்சிருந்தாங்க. இல்லைன்னா எண்கள் அடிப்படையில குறியீடுகளை கொடுத்து வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு வணிக குறியீட்டுக்கும் வணிக பொருட்களுக்கும் ஈவன் நெல் அளவைகளுக்கு கூட எழுத்துக்கள் இல்லாம எண்களை குறியீடுகளா கொண்டு அளவுகள் முறைகள் கையாளப்பட்டன. இப்ப அதே கண்டினியூட்டி தொடர்ச்சி வந்து சோழர்கள் காலத்தில் பின்பற்றப்பட்டது. உதாரணத்துக்கு மாமன்னர் ராஜராஜருடைய மெய்கீர்த்தி வரி தஞ்சை பெருவுடையார் கோயில நுழைவாயில் வடக்கு படியிலிருந்து ஏற ஆரம்பிக்கிறீங்க நுழைவாயிலுக்கு ரைட் சைடு என்ட்ரன்ஸ்ல ஸ்டார்ட் ஆகும். அதான் ஃபர்ஸ்ட் கல்வெட்டு. தஞ்சையினுடைய தஞ்சாவூர் கோயிலுக்கு போக வேண்டிய ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய கல்வெட்டு அந்த கல்வெட்டு. இரண்டு கல்வெட்டுகள் முக்கியமான கல்வெட்டுகள். மகளிரா இருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். தாலிங்கிறது இன்னைக்கு நாம பயன்படுத்தல, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே தாலி இருந்துச்சு அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக பெருவுடையாருடைய சன்னதியில் இருக்கக்கூடிய உமைய பரமேஸ்வரி அம்மனுக்கு தாலி கொடுத்திருக்கார் ஒரு சாதாரண குதிரை சேவகன். சாதாரண குதிரை சேவகனாக இருந்தாலும் கல்லில் வெட்டக்கூடிய உரிமை பெற்றவர் அவர். கல்லில் அந்த பணியை செய்யக்கூடியவர். அவர் கொடுத்த பெரும் கொடையாக நினைச்சு மாமன்னரோட பேரு தாங்கிய கல்வெட்டிலேயே அவருடைய பெயரும் சேர்ந்து தாலிங்கிற ஒரு வரியோட சேர்ந்த ஒரு கல்வெட்டு தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கு. மகளிர் அனைவரும் பார்க்க வேண்டிய கல்வெட்டு. தாலிங்கிற வார்த்தை 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். தாலிங்கிற கல்வெட்டு வார்த்தையை நம்ம தொட்டு தடவி பார்க்கும்போது தமிழோட உணர்வு தெரியும், நம்மளோட பாரம்பரியம் கலாச்சாரத்தோடைய உணர்வு அதுல தெரியும். சொல்லும் போதே அடியனுக்கு அவ்வளவு பெருமிப்பார். அந்த வரிகளெல்லாம் நான் பார்க்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க தஞ்சாவூர் போகும்போது அடியனுக்கு அலையுங்க, அந்த கல்வெட்டு எங்க இருக்குன்னு சொல்றேன். முயற்சி பண்ணி பாருங்க, ஒவ்வொரு எழுத்தா சேர்த்து படிச்சு பாக்குறதுக்காக முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தொட்டு தடவி பார்த்துட்டாவது வாங்க. உணர்வோட சோழ வாசம் கலந்துருக்கும் காற்றோட. மாமன்னர் ராசராசர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த அளவு அது இருக்கு. நுழைவாயில வந்து கூட்டிட்டு போவார் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டார். அப்படிப்பட்ட ராஜராஜர் மாமன்னரோட முதல் மெய்கீர்த்தி வரியோட ஸ்டார்ட் ஆகுற கல்வெட்டு.
இந்த கோயிலை கட்டினது யார், எப்ப கட்டினாங்க, என்ன கட்டுன, யார் யார் கொடுத்திருக்காங்கன்னு பின்னாடி வந்த ஆங்கிலேயர் படிச்சு நமக்கு சொல்லத்தான் தெரிஞ்சுது அது மாமன்னர் ராஜராஜரால் கட்டப்பட்ட கோயில் என்று. அதுக்கு முன்னாடி பூதம் கட்டுச்சுன்னு கதை கிளப்பி விட்டானுங்க. ஒரே நாள் நைட்ல கட்டடம் முளைச்சிருச்சுனானுங்க. அது பேய் குடியிருக்கிற கோயில் நானுங்க, என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர் வந்து தமிழ் மொழியில தொன்மையான எழுத்து வடிவங்களை ரீட் பண்ணி இந்த எழுத்துக்கு பிற்கால சோழர் எழுத்து முறைன்னு கொண்டு வந்து அவர் சொன்னாரு, மாமன்னர் ராஜராஜரால் கட்டப்பட்ட கோயில் இது, ராஜராஜீஸ்வரம், இங்க இருக்கிற பெருவுடையார் என்று பெயர் என்று அவர் சொல்லித்தான் நம்மளுக்கே தெரியும். எவ்வளவு மறக்கடிக்கப்பட்டிருக்கிறோம் நாம் நம் தமிழின் தொன்மையை. அதுல முதல் வரி ஸ்டார்ட் ஆகும், ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல வெருநலச் செல்வியும் அப்படிங்கிற வார்த்தை. இந்த திருமகள் போல வெருநலச் செல்வியும் அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆனா இந்த ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படிங்கிற எழுத்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான கிரந்த எழுத்தா இருக்கும். அது தமிழ்லயே கிடையாது அந்த எழுத்து. ஸ்வஸ்தி ஸ்ரீங்கிற ஒரு வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்த மாட்டோம். இது வந்து மேன்மை தகு பொருந்திய, மேன்மை தகு, சிறப்பு மிக்க அப்படிங்கிற குறிப்புகள்ல வரக்கூடிய ஸ்வஸ்தி ஸ்ரீ. ஸ்வஸ்திக் சிம்பிள் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், இப்படி போடுவோம் ஸ்வஸ்திக் சிம்பிள். இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்ல அவங்க வந்து இது ஒரு சுப குறியீடா பயன்படுத்துறாங்க நார்த்ல எல்லாம். அப்போ அதை வந்து வார்த்தையா கொண்டு வந்து ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு சொல்றதை கொண்டு வந்தாங்க ரூலா. அப்ப வந்து அதையே ராஜராஜரும் ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு அவருடைய மெய்கீர்த்தியில வைக்கும் போது எல்லா கல்வெட்டுகளையும் ஸ்வஸ்தி ஸ்ரீ வர ஆரம்பிச்சு. ஒவ்வொரு மன்னருடைய மெய்கீர்த்தியும் வரும்பொழுது அந்த ஸ்வஸ்தி ஸ்ரீ மேன்மை பொருந்திய அப்படிங்கிற பொருள் கொண்ட வார்த்தை வர்ற ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெய்கீர்த்தி அப்படிங்கறது ஒண்ணு அனௌன்ஸ் ஆனதே ராஜராஜ சோழருடைய பீரியட்ல தான் மெய்கீர்த்தி வரிகளே அறிமுகமாச்சு. அவர் தான் முதல் முதல் அதை கொண்டு வந்தாங்க அவர் காலத்துல. யார் எந்தெந்த நாடுகள் வென்றிருக்கிறார், என்ன விருது பெயர் அப்படிங்கிறதெல்லாம் அதுல வரும். அப்படிப்பட்ட அந்த கிரந்தமும் சேர்ந்து இந்த பிற்கால சோழர்களோட வரும்போது அதை படிக்கிறது சிரமம் ஆயிடுச்சு. இது கிரந்த எழுத்தா தமிழ் எழுத்தா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நாம அடையாளம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் தமிழ் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த கிரந்த எழுத்துக்களுக்கு தனியா நம்ம அடிப்படை தான் கிரந்த எழுத்துன்னு உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருவோம். அதுக்கு எழுத்து பயிற்சி கிடையாது, அறிமுக பயிற்சி மட்டும்தான், நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, கூடவே வந்து நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்கள் இருக்கும். குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்கள் இருக்கும். இப்படி ஒரு லெட்டர் இருக்கும். இப்படி இருக்கும். இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வரும். உதாரணத்துக்கு இந்த கல்வெட்டு வரிகள் படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். படிச்சுட்டே இருக்கும்போது வார்த்தை கோர்வையா வராது, இடையில அடைப்பு குறிக்கோள் இருக்கும், இல்லைன்னா சம்திங் ஏதாவது லெட்டர்ஸ் மாதிரி இருக்கும். இந்த இது வந்து நம்ம வடமொழி எழுத்து ஜான் படிப்போம், ராஜா ராஜாக்கு வர ஜான் படிப்போம். ஆனா இது அது கிடையாது. அதே மாதிரி கா அப்படின்னு படிப்போம், இது கா கிடையாது. இது என்ன எழுத்துனே தெரியாது, வித்தியாசமா ஒரு எழுத்தா இருக்குன்னு நினைச்சிருவோம் நம்ம. இது வதன்னு படிப்போம், வதன்னா வதன்னு வார்த்தை கிடையாது. அதே மாதிரி லா 2 யா ரூ அப்படின்னு படிப்போம், இல்லைன்னா 2 யா ரூன்னு படிப்போம். இது என்ன 2 யா ரூ அப்படின்னு இருக்கே அப்படின்னா இது வந்து எண்கள். இன்னைக்கு நேற்று கொடுத்த கல்வெட்டுல நல்லா கவனிச்சிருப்பீங்க, மூன்றாவது வரியில ஒரு 25வது அப்படின்னு ஒரு வார்த்தை போல்டு பண்ணி காமிச்சிருப்பாங்க. அந்த வாசகத்துல பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கிறவங்க பார்த்தா தெரியும், இல்ல எழுதி வச்சிருந்தவங்க பார்த்திருப்பீங்க. 25வதுன்னு ஒரு வார்த்தை தெளிவா கொடுத்திருப்பாங்க, தமிழ்லயே எழுதியிருப்பாங்க, 25வது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ஆனா அந்த 25 குறிக்கக்கூடிய எழுத்து இப்படித்தான் இருக்கும், 2 யா ரூ. ஆரம்ப காலத்துல எண்களாவே எழுத்தாவே எழுதுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் போக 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 என்னாச்சு, எண்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி எண்கள்ல வருஷங்களை குறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. எண்கள்ல வருஷங்களை குறிக்கும் போது எழுத்துக்களால் போகப்பட்டது. உதாரணத்துக்கு பேங்க்ல நீங்க சலான் ஃபில்அப் பண்ணும்போது தெரியும், 10,000ன்னு எண்ணுல போட்டுருவோம், பக்கத்திலேயே வேர்ட்ஸ்ல எழுதும் போது 10,000 ரூபாய் மட்டும், 10,000 ஒன்லி அப்படின்னு எழுதுவோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்வெட்டுக்கள் எழுதும் போது என்ன பண்ணுனாங்க, 10,000 அப்படின்னு நம்ம எழுதுற மாதிரி எழுத்துக்களால 25வதுன்னு எழுதுறதுக்கு ஆரம்பிச்சாங்க நேற்று பார்த்த கல்வெட்டுகள். அப்படியே படிப்படியா எண்கள் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது 25 இப்படி குறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி 25ன்னு மூணே லெட்டர்ஸ்ல முடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இடத்தை சுருக்கிறதுக்காகவும் குறியீடுகளை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. வணிக குறியீடுகள் மற்றும் வெவ்வேறு குறியீடுகளை அவங்க உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அப்படி குறியீடுகள் வந்ததுனால என்னாச்சுன்னா நிறைய மாற்றங்கள் அந்த எழுத்துக்களுக்குள்ள பொதிஞ்சிருக்கு. அப்ப எது எண்கள், எது குறியீடுகள், எது வாக்கியங்கள், தமிழ் வார்த்தைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் ஒரு கல்வெட்டை நாம வாசிக்க முடியும். அப்ப எண்கள் நமக்கு முதல்ல தெரியும். அதனால இந்த வாரம் எண்களை பார்க்க போறோம். தமிழ் எண்கள் மிக சிறப்பான ஒரு வகுப்பு. இன்னைக்கு 3 முக்கியமான தகவல் பார்க்க போறோம். அதுல முதல் வகுப்பு இந்த தமிழ் எண்களை பார்க்க போறோம். தமிழ் எண்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு எழுத்து ஒரு கல்வெட்டுல இருந்துச்சு அப்படின்னா இந்த சிம்பிள் ஜான் படிக்கக்கூடாது, இது வந்து வடமொழி ஜான் படிக்கக்கூடாது. கல்வெட்டுல இந்த மாதிரி ஒரு எழுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நெல்லை குறிக்கும், நெல் சாப்பிட்றோம் இல்லையா, அரிசி, அதோடைய தானம் தானியம், நெல் தானியத்தை குறிக்கக்கூடிய எழுத்து இந்த சா. இப்படி ஒரு கல்லுல வெட்டி இருந்தாங்க அப்படின்னா அது நெல் ஏதோ குறிக்குது, நெல்லை பத்தி ஏதோ அங்க வார்த்தை வருது. நம்ம வரிச்சியூர்ல பார்த்தோம், எழுதியிருந்தாங்க நெல் அப்படி இவ்வளவு தெளிவா எழுதியிருந்தாங்க. ஆனா ஒரே எழுத்துல முடிச்சிட்டாங்க. ஏன்னா இது வந்து கிரந்தத்துடைய தாக்கம் அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு எழுத்து பாக்குறீங்க, ஞா அப்படின்னு பார்த்தா இது வந்து அளவு, இது எல்லாமே அளவு, இந்த மூணு அளவு. இது வந்து குறுணி அப்படிங்கிற அளவு. குறுணி அப்படின்னு நெல்லுக்கு ஒரு அளவு இருக்கு. நம்ம எப்படி கிலோகிராம், 100 கிராம், 10 கிராம், 50 கிராம், 1 kilo, 10 kilo, 1 ton, 2 ton அப்படி அளக்குறோமோ அது போல குறுணி அப்படின்னு ஒரு அளவு இருக்கு. அதே போல இதுக்கு களம், 100 கள நெல் விரிஞ்சுது விளைஞ்சுது, 10 கள நெல் விளைஞ்சுது, 10 மா நிலத்துல 100 களம் விளைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி களம் அப்படிங்கிற குறிக்கக்கூடிய குறியீடு. இது பாத்தீங்கன்னா வா தா அப்படிங்கிறது தூணி. இது ஒரு அளவு. இது எவ்வளவு தூணினா 2 தூணி. 2 தூணி வந்து எத்தனை குருணினா 8 குருணி. 2 தூணி is equal to 8 குருணி. இந்த குருணிக்கு இந்த மாதிரி போடுவாங்க. வாத்தான்னு போட்டா 2 தூணி ஈக்குவல் டு 8 குருணி. இதெல்லாம் அளவு குறியீடுகள், அளவு எண்கள், இதெல்லாம் அளவு எண்கள். நெல்லுக்கு இவ்வளவு இருக்கு. இன்னும் தானியங்கள் எத்தனை இருந்தது, கம்பு, சோளம், ராகி எத்தனையோ இருந்தது. அது போக பூஜை பொருட்கள் எடுத்துக்கோங்க. நீங்க கலைச்சொல்ல படிச்சிருப்பீங்க. வெற்றிலை, பாக்கு, வெற்றிலைன்னு சொல்லக்கூடாது, இலை அமுது, அடைக்காய் அமுது, நீற்றமுது, அப்புறம் மஞ்சள், புனித மஞ்சள், திருமை பூச்சு சந்தனம், இந்த மாதிரி எத்தனை இருக்கு. அதுக்கெல்லாம் அளவுகள் வெவ்வேறு இருக்கு. கருவேப்பிலை முதல் தயிர் வரை இருக்கு, கடுகு வரை இருக்கு. எல்லாத்துக்கும் வெவ்வேறு பேர்ல கல்வெட்டுல இருக்கு. எல்லாத்தையும் ஒட்டுக்கா சொன்னோம்னா இவருக்கு வேலை இல்லையான்ட்டு குழம்பிக்குவீங்க. அதனால தேவைப்படுறதை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். மற்றதை நீங்க எங்க படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அடியன் முந்தமே சிந்தனை களஞ்சியத்துல சொன்னோம், ஆரம்ப கல்வி இலவசம், உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை. அந்த உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை கொடுத்த கல்லூரி செயல்பட்ட இடத்துல கல்வெட்டுல ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு வரியில அங்க பணி செஞ்சவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கும், படித்த மாணவர்களுக்கு சாப்பாட்டுக்கும், மேல்நிலை ஆசிரியர்களுக்கு சாப்பாட்டுக்காகவும் தனித்தனியாக தயிர் எவ்வளவு, கடுகு எவ்வளவுலாம் வரிகள் இருக்கு. அதெல்லாம் குறிக்கப்பட்டுள்ளது. இதை தெரிஞ்சுக்கணும். அங்க ஊக்கத்தொகை கொடுத்தது இருக்கு. அதனாலதான் ஆதாரப்பூர்வமாக நாம ஆரம்ப கல்வி இலவசம், உயர்கல்வி ஊக்கத்தொகை அப்படின்னு தெளிவா சொன்னோம். எந்த ஒரு வார்த்தையும் ஆதாரம் இல்லாமல் நாம் சொல்வதில்லை. ஆதுரசாலைகள் கூட இலவசமாக செயல்பட்டதுங்கிறதுக்கு ஆழ்வார் பராந்தகன் ஆதுரசாலை அப்படின்னு சொல்லி அவருடைய மகள், செல்ல மகள், நம்மளுடைய மாதேவியார் குந்தவை நாச்சியார் செயல்படுத்தியிருக்கார். ஒவ்வொரு ஆதுரசாலைகளையும் செயல்படுத்திருக்காங்க. மாபெரும் தேவியார் குந்தவை நாச்சியார் அவருடைய அப்பா பேர்ல பராந்தகன் மாதுரசாலைன்னு ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வரக்கூடிய சிந்தனை களஞ்சியங்கள்லாம் வகுப்பு வாய்ப்பு இருந்தா பார்ப்போம்.